ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். கடந்த 2.5 ஆண்டுகளாக கும்பத்திலே சனி சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த சனி பகவான் 29/3/2025 இரவு 9:41 மணியளவிலே கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். அன்றைய கிழமை சனிக்கிழமை, அன்றைய திதி அமாவாசை திதி, அன்றைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். அன்றுதான் கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மேஷத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். தமிழ் மாதம் கணக்கெடுத்தால் பங்குனி மாதம் 15ஆம் தேதி உத்தராயணம் குரோத வருட சிசிர ருது வருகின்றது அந்த தமிழ் மாத பிரகாரம். ஆக ஆங்கிலத்தில் முதலில் சொன்னது போல 29ஆம் தேதி இரவு 9:41 மணி அளவிலே கும்பத்திலிருந்து பூர்ணமாக அவர் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகின்ற அவர் கிட்டத்தட்ட 20/2/2028 வரை அவர் மீனத்திலே சஞ்சாரம் செய்கின்றார். அந்த கணக்கு பிரகாரம் பார்த்தால் கிட்டத்தட்ட 3 ஆண்டு காலம், இடையிலே ஒரு 4 மாதத்தை தவிர்த்து பார்த்தால் 3 ஆண்டு காலம் மீனராசியிலே சஞ்சாரம் செய்ய போகின்றார். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் அவருடைய சஞ்சாரத்தின் மூலமாகவும் அவருடைய பார்வையின் மூலமாகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். இந்த சனி பயிற்சியை சொல்லும்போது 2 குரு பயிற்சிகளையும் ராகு கேது 2 ராகு கேது பயிற்சிகளும் மனதில் கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல இருக்கின்றோம். பார்த்து பயனடையுங்கள். கடைசியில் சனி பயிற்சிக்கு உண்டான தெய்வ வழிபாட்டின் முறையும் நாங்கள் சொல்ல இருக்கிறோம். சிம்ம ராசிக்கு சனி பயிற்சி பலன்களை பார்ப்போம். 2025ஆம் ஆண்டு 29/3/2025 அன்று உங்களுடைய ராசிக்கு 6, 7 கூடிய சனி பகவான் 8க்கு பயிற்சி ஆகின்றார். 15/5 அன்று 10இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 11க்கும், 8இல் இருக்கக்கூடிய ராகு பகவான் 31/5 அன்று 7க்கும் வருகின்றார். 7க்கு வருகின்ற ராகு பகவானை 11இல் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்வார். ஒரு வருடம் கழித்து 2/6/2026 அன்று 12இலே குரு பயிற்சி செய்து 8இலே இருக்கக்கூடிய சனி பகவானையும் பார்ப்பார். இப்படி சனி பயிற்சி பலன்களை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளாமல் ராகு பயிற்சி, கேது பயிற்சி, அடுத்தடுத்து வரக்கூடிய ராகு கேது பயிற்சிகளையும் எல்லாம் மனதில் கொண்டுதான் உங்கள் சிம்மராசிக்கு 8இலே சஞ்சரிக்கக்கூடிய அஷ்டம சனி ஆரம்பமாகி இருக்கிறது. அவர் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதை நாம் பார்க்கலாம். முதலில் அஷ்டம சனி என்றாலே எல்லாருக்கும் வரக்கூடிய பயமும் சங்கடங்களும் ஒரு கிளியும் இருப்பது என்பது இயற்கைத்தான். அது உண்மையும் கூட, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு சிலர் அஷ்டம சனியிலும் பெரிய சங்கடங்கள் எல்லாம் இல்லாமல் ஓரளவுக்கு சின்ன சின்ன விஷயங்களோடு தப்பித்து விடுகின்றார்கள். முதலில் அவர்களுக்கு பதில் சொல்லிவிட்டு சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை இந்த சனி பகவான் 8இலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் வரக்கூடிய 2.5 ஆண்டுகளில் எப்படியெல்லாம் பலன்களை தரப்போகிறார் என்பதை பார்க்கலாம். ஒருவர் மகர லக்னமாகவோ துலா லக்னமாகவோ ரிஷப லக்னமாக இருந்து அவர்களுக்கு சாதகமான தசாபுத்திகள், யோகமான தசாபுத்திகள் நடந்து உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் சிம்ம ராசியாக இருந்தாலும் அந்த சந்திரன் வளர்பிறை சந்திரனாகவும் பௌர்ணமி சந்திரனாகவும் வலிமை கொண்டு குரு பார்த்த சந்திரனாக இருந்தால் நடக்கின்ற அஷ்டம சனி இப்படிப்பட்ட அஷ்டம சனி காலத்தில் பெரிய சங்கடங்கள் இல்லாமல் ஏதோ லேசாக சின்ன சின்ன விஷயங்களோடு அவர்கள் அந்த அஷ்டம சனியை கடந்து விடுவார்கள் என்பதுதான் அடிப்படை விஷயம். எந்த ஜாதகமாக இருந்தாலும் அஷ்டம சனி வந்தது என்னை ஒன்றும் செய்யவில்லையே என்பதோ, ஏழரை சனியில் எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை, வளர்ச்சி அடைந்தேன் என்று சொல்வதற்கோ, அவருடைய லக்னமும் வலிமையடைந்த தசா புத்திகளும் சந்திரன் மிகவும் வலிமையாக இருந்து அந்த சனியும் ஜனன காலத்தில் சுபபலம் பெற்றிருந்தால் அவர்களை பெரிதாக பாதிக்காது. அப்படிப்பட்டவர் தான் எங்களை ஒன்றும் செய்யவில்லை என்று சொல்கிறார்கள் என்பதை கருத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போது சிம்மராசிக்கு வந்திருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 6 7 கூடியவர் 8இலே மறைகிறார். அவர் எப்படிப்பட்ட பலன்களை செய்யலாம் என்பதை பார்ப்போம். 6 கூடியவர் 8இலே மறைவது என்பது நல்ல விஷயம்தான். 6ஆம் வீட்டு கெட்ட பலன்கள் 8இலே மறைந்து விட்டது என்பதுதான். ஆனால் 7ஆம் வீட்டு அதிபதி 8இலே மறைவது என்பதும் பொதுவாக சனி பகவான் 8இலே சஞ்சாரம் செய்கிறது என்பக்கூடிய விஷயங்கள் நிச்சயமாக பலவிதமான சங்கடங்களில் தரும். முதலில் உடல்நல பாதிப்பு, உள்ள பாதிப்பு, ஈடுபட்டிருக்கின்ற துறையில் தொழிலாக இருந்தாலும் பொது சேவையாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் அதில் பாதிப்பு, பொருளாதாரத்தில் தட்டுப்பாடு, குடும்பத்தில் சங்கடங்கள், குடும்பத்தில் வைத்திய செலவு, குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலைகள், உற்றார் உறவினரிடத்திலும் உடன் பிறந்தவரிடத்திலும் கருத்து வேறுபாடுகள், நண்பர்கள் பிரிவு, இப்படி பலவிதமான சங்கடங்களிலும் ஒரு சிலருக்கு மோசமாக இருந்தால் மிகப்பெரிய சங்கடங்களிலும் வருவது இயற்கை. அது மட்டும் இல்லாமல் அஷ்டம சனி காலத்தில் கடந்த காலத்தில் உங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து தான் சனி பகவான் பலன்களை தருவார். உங்களுடைய செயல்பாடு கூடுமான அளவுக்கு நேர்மையாகவும் தர்மமாகவும் சட்டப்பிரகாரம் இருந்தால், தர்மமான முறையில் நீங்கள் வாழ்ந்திருந்தால் இந்த சனியால் மிகப்பெரிய பாதிப்பு இருக்காது. சட்டத்திற்கு புறம்பாகவும் தர்மத்திற்கு புறம்பாகவும் அதர்மமான முறையிலே நீங்கள் வாழ்ந்திருந்தால் அவர்களுக்கு அசிங்கம், அவமானம், வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, சிறை தண்டனை போன்ற எல்லா விதமான கெடுபலன்களையும் கட்டாயம் தருவார் என்பதே உண்மையாகும். அது அந்த கெடுபலன்கள் கிட்டத்தட்ட ஓராண்டு காலத்திற்கு நிச்சயமாக நீடிக்கும். அந்த பிறகு 11இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 12ற்கு மாறி 9ஆம் பார்வையாக சனியை பார்ப்பதற்கு ஓராண்டு காலமாகும். அந்த 1.25 வருடத்திற்கு நிச்சயமாக அஷ்டம சனியில் அவரவர் சொந்த ஜாதகத்தின் பலத்தை ஒட்டியும் வயதிற்கேற்றவும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்ற போலும் கடந்த காலத்தில் உங்களுடைய செயல்பாட்டிற்கு மூலமாகத்தான் உங்களுக்கு அஷ்டம சனி சங்கடங்களை தருவார் என்பது தெளிவு. முதலில் சொன்னது போல எல்லா விதமான விஷயங்களும் பாதிக்கப்படும். அதனால் நீங்கள் இதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு கூடுமான அளவுக்கு நேர்மையுடன் இருங்கள். பெரிதாக ஆசைப்படாதீர்கள். புதிய முயற்சியை தவிருங்கள். எந்த ரூபத்திலும் சட்டத்திற்கு புறம்பாகவும் ஆசைப்பட்டோ பணத்தை இழந்து விடாதீர்கள். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீர்கள். குடும்பத்தில் கூடுமான அளவுக்கு கலகங்கள் வரும். குடும்பங்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய குடும்பங்கள் பிரியும். சண்டை சச்சரவுகள் ஏற்படும். இளைய சகோதர சகோதரிடத்திலும் நண்பர்களிடத்திலும் விட்டு கொடுத்து செல்லுங்கள். சனி பகவான் என்றாலே பொய்மை கிரகம், கலக கிரகம் என்று ஒரு பொருள் உண்டு. அதை அவர் கட்டாயம் செய்வார். அதை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு எந்த விஷயத்திலும் ஆசைப்படாமல் தர்மத்துடன் இருங்கள். கூடுமான அளவுக்கு புதிய முயற்சிகளை தவிர்ப்பதும் பேராசைப்படுவதும், சின்ன மீனை காட்டி பெரிய மீனை பிடிப்பார்கள் என்று சொல்வார்கள், கண்டையை போட்டு விராலை பிடிப்பார்கள் என்று. ஆனால் புது புது வகையில் இந்த காலகட்டத்தில் தான் உங்களை ஏமாறுவதற்கு வழி வரும். சர்வ ஜாக்கிரதையாக இருங்கள். இளம் பெண்களும் இளைஞர்களும் நிச்சயமாக தேவையற்ற நட்பினை, அதாவது இளைஞர்களும் இளம்பெண்களும் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம். குணக்கேடானவர்களிடத்தில் ஆண் ஆணாக இருந்தாலும் சரி, பெண் பெண்ணாக இருந்தாலும் சரி, அதிலும் தவறுதலான நண்பர்கள் உங்களுக்கு அமைந்து விடுவார்கள். தேவையற்ற பழக்க வழக்கங்களெல்லாம் ஆளாகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். கூடுமான அளவுக்கு பெரியவர்களும் உடல் நலத்தில் அதிகமான அக்கறை காட்ட வேண்டும் என்பதுதான் ஓராண்டுக்கு சனி பகவான் உங்களுக்கு செய்யக்கூடிய சங்கடங்களாக அமையும் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மிக மோசமாக கடந்த காலத்தில் செயல்பட்டவர்களுக்கு அசிங்கம், அவமானம், ஊரை விட்டு ஓடுதல், சிறை தண்டனை என்ற அரசாங்கத்தினுடைய அரசாங்க தண்டனைக்கு ஆளாகுதல் போன்ற சகல விதமான கஷ்டங்களையும் தருவார். நேர்மையாக இருப்பவர்களுக்கு ஒரு சில பொருளாதார தடை, சுபமான நிகழ்ச்சிகள், சுபமான செலவு, சுபமான முறையில் குடும்பத்தை விட்டு பிரிவது, படிப்பிற்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ வேலைக்காகவோ பிரிவது போன்ற இரு வகையான பலன்களைத்தான் எட்டிலே வந்திருக்கக்கூடிய, எட்டிலே மாற இருக்கக்கூடிய சனி பகவான் தரக்கூடிய பலன்களாக இருக்கும். ஆக இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் கல்வியில் பெரிய சங்கடங்கள் எதுவும் வராது. அவர்கள் கட்டாயம் அஷ்டம சனியாக இருந்தால் கல்வியில் அந்த அளவுக்கு காரணம் குரு சாதகமாக இருப்பதினாலும் புதன் சாதகமாக இருப்பதினாலும் கல்வியில் மிகப்பெரிய சங்கடங்கள் வராது. அதே வேளையில் நான்காம் வீட்டிற்கும் சனி பகவானுடைய பார்வை நீங்கிவிட்டது. அதனால் அதை பற்றி கவலை இல்லை. இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் படிப்புக்காகவும் வேலைக்காகவும் குடும்பத்தை விட்டு தற்காலிகமாக பிரியக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். அதே வேளையில் குரு பகவான் சாதகமாக இருப்பதினால் இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அஷ்டம சனி ஒரு பக்கம் நடந்தாலும் திருமணமும் ஆகும். அவருடைய குடும்ப பின்னணியும் ஜாதக பொருத்தத்தையும் நீங்கள் பார்த்து திருமணத்தை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். கட்டாயம் குழந்தை பாக்கியம் அஷ்டம சனியில் பிறக்கும். அதற்கு முக்கியமான காரணம் ஐந்தாம் வீட்டு அதிபதி 5 கூடியவரே ஐந்தாம் வீட்டை பார்ப்பது, அது ஒரு முக்கியமான காரணம். ஆக நடக்க வேண்டிய சுப விஷயங்களெல்லாம் நடக்கும். அதே வேளையில் புதிய வகையிலோ பழைய கணக்கின் பிரகாரம் சங்கடங்களும் தொல்லைகளும் வம்பு வழக்குகளும் உங்களை முடக்கவும் செய்யும். அது குறிப்பாக உடல் ரீதியாக, மன ரீதியாக, பொருளாதார ரீதியாக மான அவமானங்கள் விஷயங்களாக அமையும். ஆக ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்றால் எந்த காரணத்தை கொண்டும் ஆசைப்படாமல் புதிய முயற்சிகளில் தற்சமயம் எடுக்காமல் அமைதியாக இருப்பதே அஷ்டம சனிக்கார சிம்மராசிக்காரர்களுக்கு குறிப்பாக ஓராண்டு வரை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்பது தெளிவு. 2026 2ஆம் தேதி 6ஆம் மாதம் வரை அது வரைக்கும் தான். காரணம், மிதுனத்திலே 11 இருக்கக்கூடிய குரு பகவான் 11க்கு பயிற்சியாகி 9ஆம் பார்வையாக 8 இருக்கக்கூடிய சனியை, அதாவது 2025 ஆரம்பித்து 26 பார்ப்பார் 6ஆம் மாதம். அப்போது அஷ்டம சனியுடைய வேகம் வீரியம் அத்தனையும் குறைந்துவிடும். காரணம், உச்சம் பெற்ற அது உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை சனி மீது பூர்ணமாக படக்கூடிய காலத்தில் அஷ்டம சனி தோஷம் முழுமையாக கிட்டத்தட்ட 75-80% நிச்சயமாக குறைந்துவிடும். ஆக இந்த ஓராண்டு காலத்திற்கு இளைஞர்களும் சரி பெரியவர்களும் சரி சகல மக்களும் உஷாராக இருக்க வேண்டும் என்பது தெளிவு. ஆக அஷ்டம சனி நடப்பவர்களுக்கு முதலில் சொன்னது போல புதிய முயற்சியும் தவிர்த்து ஆசைகளை குறைத்து கொண்டும் யாருக்கும் எந்த விதமான வாக்குறுதியும் கொடுக்காமல் இருந்தாலே நிச்சயமாக தவிர்த்து விடலாம். குறிப்பாக உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை அவசியம் செய்து கொள்ள வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும்போது மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீங்கள் சரியான பாதையில் சென்றாலும் எதிரில் வருபவர்கள் தாறுமாறாக வருவார்கள் என்பதை நினைவில் கொண்டு புத்திசாலியாக இருங்கள். உடல் நலத்தில் கவனம் செல்லுங்கள். கண்ட இடத்தில் சாப்பிடாதீர்கள்.
உடல் நோய் இருப்பவர்கள் உடல் நலத்தில் மருந்து மாத்திரைகளை வேலை வேலைக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். அதேபோல் இரவு பயணங்களை நிச்சயமாக தவிருங்கள். இதெல்லாம் நீங்கள் கட்டாயம் அஷ்டம சனியில் கடைபிடித்தால் பெரிய சங்கடங்கள் வராது என்பது தெளிவு. யாருக்கும் முன்பின் தெரியாதவர்களுக்கு அவசரப்பட்டு உதவி எல்லாம் செய்தால் பெரிய சிக்கல்களில் போய் மாட்டிக்கொள்வீர்கள் என்பதையும் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பணமோ வாக்குறுதியோ நிச்சயமாக எதனா உங்களால் முடிந்தால் கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்லது போய் நினைக்க கெட்டதாக மாட்டிவிடும் என்பதால் மிக மிக ஓராண்டு காலத்துக்கு எச்சரிக்கையாக இருங்கள். அதன் பிறகு குருவினுடைய சஞ்சாரத்தால் சகல விதமான விஷயங்களும் உங்களுக்கு நல்லதாகவே அமையும் என்பது அடிப்படை விஷயம். அதாவது சனி சிம்மராசிக்காரர்களுக்கு எட்டிலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் தரக்கூடிய பலன்களாக இது அமைகின்றது. இப்பொழுது அவர் பார்வையால் எப்படிப்பட்ட பலன்கள் அமைகின்றது, உடன் ராகு கேதுவும் பயிற்சியும் குரு பயிற்சியும் இருக்கிறது, அவர்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் தரப்போகிறார் என்பதையும் இப்போது மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். முதலிலே சொன்னேன், 10இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 11க்கும் 8இல் இருக்கக்கூடிய ராகு 7க்கும் வருகின்றார். குரு 11இல் இருப்பது உங்களுக்கு அந்த 2025, அதாவது 15, இது 29 மார்ச் மாதம் என்றால் 3 என்றால் அது 15/5, 1.5 மாத இடைவெளியிலே குரு பயிற்சி ஆகிறது என்பதற்கு உங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இந்த அஷ்டம சனியில் அமைகின்றது. அவருடைய பார்வை 5ஆம் வீட்டிற்கு கிடைக்கிறது. சனி பகவானுடைய பார்வையும் 10ஆம் பார்வையும் 5ஆம் வீட்டிற்கு கிடைக்கிறது. இது மிகப்பெரிய பலம். அது எப்படி என்பதை பார்ப்போம். அவர் முதலில் அவருடைய பார்வையினுடைய பலத்தை, அவருடைய பார்வையால் ஏற்படக்கூடிய பலன்களை பற்றி இப்போது நாம் பார்ப்போம். அவருடைய பார்வை மூன்றாம் பார்வையாக உங்களுடைய 10ஆம் வீட்டிற்கு கிடைக்கின்றது. அந்த 10ஆம் வீட்டிற்கு சனி பகவான் 9, 10 கூடியவராகின்றார். உங்களுடைய ராசிக்குத்தான் அவர் ஆகாதவரே தவிர 10ஆம் வீட்டிற்கு அவர் யோகாதிபதி. அதனால் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கும் வேலையில் இருப்பவர்களுக்கும் சிறப்பாகவும் முன்னேற்றமாகவும் அமையும். அஷ்டம சனியில் சிறப்பாக நிச்சயமாக சிறப்பாக அமையும். ஏன்னால் அவருடைய பார்வை 10ஆம் வீட்டிற்கு யோகத்தை கொடுக்கின்ற காரணத்தினாலும் அவர் 8இலிருந்து பார்ப்பதினாலும் உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் என்பதினால் உங்கள் வளர்ச்சியில் போட்டி, போராமை, விமர்சனம், நேரடி விமர்சனம், மறைமுகமான விமர்சனம், கூட இருந்து குழிபறித்தல், உங்களுடைய வளர்ச்சியை பிடிக்காமல் சகல விதமான நரித்தந்திரங்கள்லாம் பண்ணக்கூடிய வேலைகள் இருக்கும். அதனால் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று தொழிலதிபர்கள் தெளிவாக தெரிந்து கொண்டு சிறிய தொழிலதிபர்கள் முதல் ரோட்டோரம் கடை வைத்து வியாபாரம் செய்கின்றவர்கள் முதல் காய்கறி கடை, டிஃபன் கடை உட்பட இதிலிருந்து ஆரம்பித்து மிகப்பெரிய பெரிய நிறுவனங்கள் முதல் இப்படிப்பட்ட பலன்கள் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் வயதிற்கும் சொந்த ஜாதகத்துக்கும் ஏற்றாற்போல் பலன்கள் நடக்கும். அந்த வகையிலே அவருடைய பார்வை 10ஆம் வீட்டிற்கு மிகப்பெரிய யோகத்தையும் நன்மையும் தொழில் வளர்ச்சியும் தரும். பணியில் இருப்பவர்கள் தனியார் துறையாக இருந்தாலும் அரசாங்க துறையாக இருந்தாலும் இடப்பெயர்ச்சி உண்டு. நீங்கள் விரும்புகின்ற பயிற்சியோ விரும்பாத பயிற்சியோ இடப்பெயர்ச்சி உண்டு. தாராளமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். பலவிதமான அனுபவங்களும் பலவிதமான யுக்திகளும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அது எதிர்காலத்திற்கு மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றமாகவும் அமையும். ஆக மாற்றம் உண்டு. தொழில் அதிபர்களுக்கும் தொழிலில் முன்னேற்றமும் மாற்றம் உண்டு. பணியில் இருப்பவர்களுக்கும் மாற்றம் வரும். 10ஆம் வீட்டின் மூலமாக தாராளமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அதனால் பலவிதமான நன்மைகள் நிச்சயமாக காத்திருக்கிறது. வளர்ச்சி எதிர்காலத்தில் வளர்ச்சியை நோக்கி செல்லும் என்பதில் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். அடுத்தபடியாக அவருடைய பார்வை ரெண்டாம் வீட்டிற்கு கிடைக்கிறது. ரெண்டாம் வீட்டிற்கு அவர் 5, 6 கூடியவராகி ஏழிலிருந்து தான் வீட்டிலிருந்து ஏழிலிருந்து பார்க்கிறார். சுப விரயங்கள் குடும்பத்தில் நடக்கும். ஒரு வகையில் அவர் 7 கூடியவர், ஒரு பக்கம் இந்த பக்கம் 5 கூடியவர், ஒரு பக்கம் 6 கூடியவர் 8இலிருந்து பார்க்கின்றார். சுப விரயம் நடக்கும். ஆனால் அதற்கு கடன்களும் நடக்கும். தேவையான விஷயத்திற்கு மட்டும் கடன் வாங்குங்கள். தேவையற்ற விஷயங்களுக்கு கடன் வாங்குவதும் தப்பு, மற்றவர்களுக்காக கடன் வாங்குவதும் தப்பு என்பது தவறு. அதில் போய் பல சிக்கல்கள் உருவாகும் என்பதையும் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இருந்தாலும் பொருளாதார தட்டுப்பாடு வரும். அதில் ஒரு விசேஷம் என்னவென்றால், இவ்வளவு நாள் 2இல் இருந்த கேது பகவான் இப்பொழுது உங்களுடைய ராசிக்கு சென்று விடுவார் என்பது ஒரு வகை ஆறுதலான விஷயம். சனி பகவான் பார்வை இரண்டாம் வீட்டிற்கு கிடைக்கும். எந்த காரணத்தை மட்டும் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. குடும்பத்தில் ஒருவர் சண்டையிட்டால் மறுவர் அமைதியாக இருந்து விடுங்கள். பதிலுக்கு நீங்களும் எதிர்த்து பேசினால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நிம்மதி கெடும், குடும்பத்தில் அமைதி கெடும், குடும்பத்தை விட்டே வெளியே போய்விடலாமா என்கின்ற அளவுக்கு உங்களுக்கு தலைவலி உண்டாகிவிடும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக இரண்டாம் வீட்டை பார்ப்பதினால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் கட்டாயம் நடக்கும். அதன் மூலமாக சுப விரயங்களும் ஏற்படும். அதனால் சுப கடன்களும் ஏற்படும் என்பதை தெளிவு. அடுத்தபடியாக அவருடைய பார்வை 10ஆம் பார்வை ஐந்தாம் வீட்டிற்கு கிடைக்கிறது. ஐந்தாம் வீட்டிற்கு 2, 3 கூடியவர் அதே ஐந்தாம் வீட்டை 11இல் இருக்கக்கூடிய குரு பகவான் நேரடியாக பார்க்கின்றார். அதனால் உங்களுடைய மனதில் உள்ள கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் உங்களுக்கு நிறைவேறுகிறதோ இல்லையோ, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வளர்ச்சிகளும் நிச்சயமாக படிப்படியாக வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த பயிற்சியால் பெரிய அளவிலே அவர்கள் வாழ்க்கை செல்லும். குறிப்பாக இளைஞர்கள், இளம்பெண்களாக இளைஞர்களாக இருந்தால், சிறியவர்களாக இருந்தால் படிப்பில் நிச்சயமாக அவரவர் பிடித்த துறை கல்வித்துறையை பிடித்து அவர்கள் எந்த துறை கல்வித்துறையில் பிடிக்கிறதோ அதன் மூலமாக அவருடைய பயணம் வெற்றிகரமாக செல்லும். இளைஞர்கள் இளம் பெண்களாக இருந்தால் அவர்கள் விரும்புகின்ற வகையில் உங்களுடைய குடும்ப தகுதிக்கு விரும்புகின்ற வகையில் மணமகனோ மணமகளாக அமையும். அற்புதமான முறையில் திருமண பாக்கியம் கூடி வரும். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம், குழந்தை பிறக்கும். சகல விதமான சௌபாகியங்களும் ஐந்தாம் வீட்டின் மூலமாக கிடைக்கும். சனியினுடைய பார்வை குருவின் வீட்டிற்கு கிடைப்பதினாலும், அதை விட முக்கியமாக குருவே நேரடியாக பார்ப்பதினால் சகல விதமான சௌபாகியங்களும் நிச்சயமாக அவருடைய பார்வையின் மூலமாக கிடைப்பதற்கு நிறைய சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். ஆக சிம்மராசிக்கு எட்டிலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் என்ன பண்ணுவார் என்பதையும் அவர் பார்வையால் எப்படிப்பட்ட பலன்கள் என்பதையும் பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வீட்டிற்கும் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார், இதில் குருவும் ராகுவும் எப்படி அவருடன் சேர்ந்து எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் பார்க்கலாம். ஆக உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் வீட்டிற்கு பார்த்ததால் அதனுடைய பலன்களை நாம் பார்த்து விட்டோம். இப்போது மூன்றாம் வீட்டிற்கு அவர் 4, 5 கூடியவராகி மூன்றாம் வீட்டிற்கு 6இலே சஞ்சாரம் செய்கின்றார். அதே வேளையில் மூன்றாம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வையும் விழுகிறது. உங்களுடைய முயற்சியின் மூலமாகவும் தைரியத்தின் மூலமாகவும் உங்களுடைய காரியங்கள் வெற்றியடையும். அதே வேளையில் மூன்றாம் வீட்டிற்கு சனியின் 6இல் இருப்பதனால் இளைய சகோதர சகோதரி மூலமாகவும் நண்பர்களிடத்திலும் நீங்கள் ஏதோ ஒரு வகையில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். குரு பார்வை இருப்பதால் பெரிய பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் அவர்கள் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் ஏதோ ஒரு பணம் கேட்டு விடுவீர்களோ, உதவி கேட்டு விடுவீர்களோ, இல்லை ஏதோ உங்கள் தர்ம சங்கடத்தில் மாட்டி விடுவீர்களோ என்று உங்களை கண்டு அவர்கள் அஞ்சு ஓடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும்.
நல்லவர் யார், கெட்டவர் யார், உண்மையான உடன்பிறப்புகள் யார், உதவி செய்யக்கூடிய நண்பர்கள் யார் என்ற போன்ற அனுபவங்களெல்லாம் மூன்றாம் வீட்டின் மூலமாக கிடைக்கும். எதுவாக இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு பக்கத்துணையாக இருக்கும். ஆனாலும் மூன்றாம் வீட்டின் மூலமாகவும் கடன் வருவதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் கடன் விஷயத்தை நீங்கள் தேவையானதை மட்டும் நிச்சயமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்ற விஷயத்தை தேவையானவற்றை தான் நீங்கள் கடன் வாங்க வேண்டும். தேவையில்லாத விஷயத்தை நீங்கள் புறம் தள்ள வேண்டும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். மூன்றாம் வீட்டை பார்த்து விட்டோம். நான்காம் வீட்டிற்கு சனி இவ்வளவு நாள் 4க்கு 4 7 4 இருந்தால் இப்போது நான்காம் வீட்டிற்கு 5 இருக்கின்றார். நான்காம் வீட்டுக்கு 7 சனி பகவானுடைய பார்வை படுவதினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக உங்களுக்கு சுபவிரயங்கள் ஏற்படும். அதாவது இடப்பெயர்ச்சி கட்டாயம் ஏற்படும். அது குடியிருப்பு பயிற்சியோ அல்லது சொந்தமாக கட்டி கொண்டு போவீர்களோ அல்லது அலுவலகம் பயிற்சியோ ஏதோ வகையில் மாற்றங்கள் கட்டாயம் உண்டாகும். அதே வேளையில் நான்காம் வீட்டின் மூலமாக பல விதமான நன்மைகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. காரணம், தாயாரின் மூலமாகவும் தாய் உறவுகள் மூலமாகவும் பலவித நன்மைகள் ஏற்படும். காரணம், நான்காம் வீட்டிற்கு 11ஆம் வீட்டை பார்ப்பதனால் ஒரு பக்கம் அஷ்டம சனி நடந்தாலும் உங்களுக்கு தாயின் மூலமாக பல விதமான வருமானங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. தாயின் மூலமாக சொத்து சுகங்களும் வரலாம். அதற்கு காரணம், நான் தான் வீட்டிலிருந்து 5 இருந்து நாலாம் வீட்டிற்கு 7ஐயும் நான்காம் வீட்டிற்கு 11ஐயும் பார்க்கக்கூடிய சனி பகவான் அப்படிப்பட்ட பலன்களை தருவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவு. ஐந்தாம் வீட்டை பற்றி பார்த்து விட்டோம். ஆறாம் வீட்டிற்கு 8 மறைகின்ற காரணத்தினால் ஆறாம் வீட்டு கெடுபலன்கள் கூடுமானளவுக்கு உங்களை விட்டு விலகும். ஆறாம் வீட்டின் மூலமாக எந்தெந்த கெட்ட பலன்கள் இருக்கின்றதோ, உடல் நலிவு, எதிரி, போட்டி, பொறாமை என்று அஷ்டமத்தில் சனி நடக்கும், அது வேறு விஷயம். ஆறாம் வீட்டிற்கு அவர் 8 மறைவதனால் இவ்வளவு நாள் இருந்த தொல்லைகளெல்லாம் பெருவாரியான தொல்லைகள் பல வகையில் மறைவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமைகின்றது. ஏழாம் வீட்டிற்கு அவர் 7க்கு 2 இருக்கின்றார். இங்கே 7 8 இருந்த ராகு பகவான் 7க்கு வருவார். ஆனால் அங்கே குரு பகவானுடைய பார்வை படுவதனால் ஏழாம் வீடு வலிமை அடைகின்றது. 7 இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை தருவார் என்பது தெளிவு. அதனால் திருமண முயற்சியெல்லாம் தாராளமாக நீங்கள் திருமணத்தை செய்யலாம். 11 இருக்கக்கூடிய குரு பகவானும் 7 இருக்கக்கூடிய ராகும், ராகுக்கு கிடைக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வையும் இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் திருமணமாகும். எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ஏழாம் வீட்டிற்கு நாலாம் வீட்டிற்கு சனி பகவான் பார்வை கிடைப்பதினால் கணவன் மனைவியும் சேர்ந்து புதிய சொத்து சுகங்களை வாங்கலாம், அதற்காக கடன்கள் வாங்கலாம். இந்த அஷ்டம சனியில் பலவிதமான ஊர்களுக்கு இடப்பெயர்ச்சி ஆகலாம். அதாவது அலுவலகங்களுக்காகவோ இல்லை வேறு ஒரு காரணங்களுக்காகவோ சொந்த ஊரை விட்டோ வெளியூர்களுக்கு செல்லலாம். அதே குடும்பத்தில் இருப்பவர்கள், கூட்டு குடும்பமாக இருந்தவர்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக பிரிந்து தனி குடித்தனம் செல்லலாம். ஆக இடப்பெயர்ச்சிகள் மூலமாகவும் வீடு, வண்டி, வாசல் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டு என்பது தெளிவு. ஆக குரு பகவானுடைய பார்வை ஏழாம் வீட்டிற்கும் 7 இருக்கக்கூடிய ராகுக்கும் கிடைப்பதனால் பல வகையான நன்மைகள் காத்திருக்கிறது என்பதும் நீங்கள் தெளிவாக உணர்ந்து கொள்ளலாம் என்பதே உண்மையாகும்.
எட்டாம் வீட்டில் பற்றி பார்த்து விட்டோம். ஒன்பதாம் வீட்டிற்கு அவர் 12இல் இருப்பதினால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் நிச்சயமாக சண்டையோ சச்சரவோ அல்லது அவர்கள் மூலமாக வைத்திய செலவோ அல்லது ஏதோ இல்லைனால் பிதர்ராஜ சொத்துக்கள் மூலமாக பிரச்சனைகளோ வரலாம். அவர்களெல்லாம் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பது தெளிவு. ஒன்பதாம் வீட்டிற்கு 12இல் இருப்பதினாலும் அஷ்டம சனி நடப்பதினாலும் கூடுமான அளவுக்கு தந்தை வகையில் உறவுகள் பாதிக்கப்படுவதற்கும் பிரிவுகள் வருவதற்கும் அல்லது எதுவுமே இல்லை என்றால் வைத்திய செலவுகளுக்கோ அல்லது கடன் வாங்கி கடன் தர முடியாமல் அவர்களுக்கு நீங்கள் கையெழுத்திட்டு கடன் வாங்கி கொடுப்பதோ, அதைத்தான் முதலிருந்து சொன்னேன், பண விஷயத்தில் ஜாக்கிரதை ஜாக்கிரதை என்று. ஏதோ ஒரு வகையில் சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பது, அதை நீங்கள் சமாளித்துக் கொள்ள வேண்டும். கூடுமான அளவுக்கு அன்பாகவும் அணுகுமுறையாகவும் அணுகினால் பிரச்சனை இருக்காது என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். 10ஆம் வீட்டிற்கு பார்வை பற்றி சொன்னோம். 11ஆம் வீட்டிற்கு சனி பகவான் 10இல் இருக்கின்றார், 11இலே குருவும் இருக்கின்றார். மூத்த சகோதர சகோதரர் மூலமாக பலவிதமான நன்மைகளும் ஏற்படும், ஒரு சில வெற்றிகளும் ஏற்படும். அஷ்டமத்தில் இருக்கிறார் என்றால் அஷ்டமத்தில் இருந்தாலும் தான் வீட்டிற்கு அவர் 10இலே இருக்கின்ற காரணத்தினாலும் 11இலே குரு பகவான் இருக்கின்ற காரணத்தினாலும் ஒரு சில வெற்றிகளும் ஏற்படும். மூத்த சகோதர சகோதரர் வகையில் நன்மைகளும் ஏற்படும். அவருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரர்களுக்கு வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் சேர்க்கை, அவருடைய சுய சம்பாத்தியம் போன்ற விஷயங்களெல்லாம் நடக்கும். திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் நீங்கள் சிறியவர்களாக இருந்து உங்கள் அண்ணனுக்கும் உங்கள் அக்காவும் வீட்டில் இருந்தால் அவர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக அற்புதமான முறையில் திருமண பாக்கியம்லாம் கூடி வரும். அதற்கு காரணம் 11ஆம் வீட்டிற்கு 7ஆம் வீட்டை பார்ப்பதே காரணம். குருவும் சேர்ந்து பார்ப்பதால் அவருடைய வாழ்வும் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும், நல்லபடியாக அமையும் என்பது தெளிவு. அதே வேளையில் 12ஆம் வீட்டிற்கு கடந்த காலத்தில் அஷ்டம சனி, சிம்மத்துக்கு இப்பொழுது அஷ்டம சனி வந்திருக்கின்றது. கடகத்திற்கு அஷ்டம சனி, உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டிற்கு அஷ்டம சனி விலகி இருப்பதினால் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக இருக்கும். அது தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, படிப்புக்காக இருந்தாலும் சரி, இளைஞர்களும் இளம்பெண்களுக்கும் தாராளமான முறையில் சென்று கல்வியை கற்று வரலாம். எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. அதுக்கு 12ஆம் வீடு உங்களுக்கு கை கொடுக்கும். அதுவும் 2026இல் 12இல் உச்சம் பெற்ற குரு பகவான் வருவார். அப்போது அவருடைய பார்வை 8ஆம் வீட்டிற்கு பூரணமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பாகும். 8ஆம் வீடும் 12ஆம் இடம் சம்பந்தப்படுவதனால் வெளியூரும் வெளிநாடு வாசமும் பல வகையில் உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும். அதை சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆக பெண்கள் முக்கியமாக உடல் நலத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். உங்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியமெல்லாம் இருக்கும். இருந்தாலும் குடும்பத்திலும் அலுவலகங்களிலும் நீங்கள் நிதானமாகவும் ஜாக்கிரதையாகவும் எந்த வகையிலும் வாக்குறுதியை கொடுக்கக்கூடாது. முன்பின் தெரியாதவர்களோட அளவோடு முன்பின் தெரியாதவர்களிடத்தில் பழகுவதை விட்டுவிட வேண்டும். இந்த காலத்தில் தெரிந்தவர்களிடத்தில் கூட அளவோடு இருக்க வேண்டும். மனதில் உள்ள எல்லா ரகசியத்தையும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அது சிக்கல்கள் பெண்களுக்கு ஆகிவிடும் என்பதே உண்மை. ஆண்களும் இதை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். ஆக சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி ஓராண்டு காலத்திற்கு எல்லா வகையிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். புதிய விஷயங்களில் ஈடுபடாமல், புதிய முயற்சியில் ஈடுபடாமல், ஆசைப்படாமல், மற்ற குருவாலும் ராகு கேதுவாலும் பலவிதமான நன்மைகள், வெற்றிகள், திருமணம், குழந்தை பாக்கியம், பட்டம் பதவியும் வேலையில் உயர்வும் மாற்றமும் இடமாற்றமெல்லாம் கட்டாயம் வரும் என்பது தெளிவு. ஆக மொத்தத்தில் ஓராண்டு காலத்திற்கு சிம்மராசிக்காரர்கள் எதிலும் விழிப்பாகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கடந்த காலத்தில் தவறு செய்தவர்கள் நிச்சயமாக தண்டனையிலிருந்து தப்ப முடியாது. அவர்கள் அதற்குண்டான அஷ்டம சனி அவருடைய வேலையை காட்டுவார். நேர்மையாகவும் தர்மமாக வாழ்வர்களுக்கு பெரிய அளவில் சங்கடம் நிச்சயமாக சனி தரமாட்டார். அதற்கு பக்கத்துணையாக ராகுவும் குருவும் இருப்பார்கள். சனியும் குரு வீட்டில் இருப்பதினால் தர்மமாக நடந்து வாழ்க்கை நடத்துகின்றவர்களுக்கு எந்த விதமான பெரிய சங்கடங்களும் வராது என்பதுதான் காலகாலமாக பார்க்கக்கூடிய அனுபவ உண்மையாகும். ஆக மொத்தத்தில் சிம்மராசிக்காரர்கள் ஓராண்டு காலம் விழிப்பாக இருந்து சனி குரு பகவானுடைய பெயர்ச்சி கடகத்திற்கு வரும் வரை எதிலும் விழிப்பாக இருக்கலாம். பிறகு அஷ்டம் சனியால் எந்த விதமான சங்கடங்களும் நிச்சயம் இருக்காது என்பதை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். இதுதான் சிம்மராசிக்கு அஷ்டம சனி சஞ்சாரத்தின் மூலமாகவும் அவர்கள் பார்வைகள் மூலமாகவும் ஒவ்வொரு வீட்டிற்கும் என்ன என்பதையும் பார்த்தோம். மற்ற கிரகங்களினுடைய சஞ்சாரத்தை வைத்துக் கொண்டுதான் இந்த பலன்களை முழுமையாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். பார்த்து பலனடைங்கள். இதற்குண்டான தெய்வ வழிபாட்டையும் சொல்கின்றோம். நன்றி, வணக்கம். இப்பொழுது சனி பயிற்சிக்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். இந்த சனி பயிற்சியின் போது பரிகாரம் செய்ய விரும்புகின்றவர்கள் குறிப்பாக ஏழரை சனியும் அஷ்டம சனியும் அர்த்தாஷ்ட சனியும் கண்டச்சனியும் உள்ளவர்கள் காலையோ மாலையோ உங்கள் வீட்டில் மண் விளக்கலான நெய் தீபத்தை ஏற்றி வரலாம். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்றும் தீபம் ஏற்றி வரலாம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபடுவதும் ஸ்ரீ ராமஜெயம் எழுதுவதும் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்வதும் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, நவ திருப்பதி, நவ கைலாயம், அகோபிலம் லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கும் சென்று வரலாம். முடிந்தவர்கள் அருகாமையிலுள்ள லட்சுமி நரசிம்மருக்கு சென்று தரிசனம் செய்வது அளவற்ற நல்ல பலன்களை தரும். மேலே உள்ளவர்கள் எது எது யார் யாருக்கு எப்படி வசதியோ அதை நீங்கள் செய்து கொள்ளலாம். முக்கியமாக சனி பகவானுடைய கருணையை பெறுவதற்கு அசைவ உணவை தவிர்த்தல் எல்லா விதமான நன்மைகளும் கூடுதலான நன்மைகள் கொடுக்கக்கூடிய அம்சமாகும். முடிந்தவர்கள் அசைவ உணவை விட்டுவிடுங்கள் இந்த 2.5 ஆண்டுகளுக்கு. அது மட்டும் இல்லாமல் பசுக்களுக்கு உங்களான பசுக்களுக்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் வாங்கி கொடுங்கள். வயதான முடியாத தம்பதிகளுக்கு, ஆதரவற்ற பெரியவர்களுக்கு உணவும் உடையும் வாங்கி தாருங்கள். இதுவே போதுமான பரிகாரங்களாகும். அவரவர் முடிந்த அளவுக்கு இதை செய்யலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதே முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். அங்கிருந்தபடியே மேலே சொன்ன விஷயங்களை நீங்கள் பின்பற்றி கொள்ளலாம் என்பதே தெய்வ வழிபாடாகும். இந்த பரிகாரம் மிகுந்த பலனுள்ளதாக இருக்கும். முடிந்தவர்கள் மேலே சொன்ன சன்னதிகளுக்கு சென்று வரலாம். வெளிநாட்டில் உள்ளவர்கள் அந்த சன்னதியில் உள்ள தெய்வத்தை வைத்தோ இருந்த இடத்திலே நெய் தீபம் ஏற்றி வணங்கலாம். மேலே சொன்ன விஷயத்தை நீங்கள் கட்டாயம் ஸ்ரீராமஜெயம் எழுதுவது, சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வது போன்ற விஷயங்களெல்லாம் கட்டாயம் நீங்கள் படிக்கலாம். அதற்குண்டான பலன்கள் நிச்சயமாக உண்டு என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.